அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, பேப்பர் கட்டிங், அதாவது ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிற்சங்கத்தினரிடம் மின் வாரியம் சார்பாக அறிவித்துள்ளன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிற்சங்கத்தினரிடம் மின்சார வாரியத்தின் சார்பாக உறுதியான ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் இறுதிக்குள் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுப்பதாக தொழிற்சங்கத்தினரிடக்கான பேச்சுவார்த்தையில் மின் வாரியம் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது எனவும், சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமையகத்தில் மின்வாரிய தலைவர் ராஜேஷ் லக்கானி மற்றும் தொமுச, INCT மற்றும் CIT உள்ளிட்ட 19 தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தின. இதில் வாரியம் மற்றும் நிர்வாகம் தரப்பில் இணை மேலாண் இயக்குனர் மற்றும் தொழிற்சங்கங்கள் சார்பில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டு ஒரு சில தொழிற்சங்கங்கள் சார்பில் மின்வாரியத்தில் உள்ள வேலை பளு காரணமாக ஏற்படும் மின் விபத்துகளை தடுக்கும் வகையில் முதல் கட்டமாக காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர். இதற்கு நிர்வாகம் சார்பில் ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டது எனவும், காலி பணியிடங்களை நிரப்புவது சம்பந்தமாக இந்த மாத இறுதிக்குள் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதே போல இந்த மாத இறுதிக்குள் ஒரு நற்செய்தி வெளியாகும் எனவும், இது தொடர்பாக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஊதிய உயர்வு இரண்டாவது தொகையாக 3 தவணைகளாக வழங்கப்படும் எனவும், கடந்த ஊதிய உயர்வில் விடுபட்ட 6% விரைவில் அளிக்கப்படும் எனவும், வேலைப்பளு தொடர்பான குழு அமைக்கப்பட்டு ஊதிய உயர்வுக்கான குழுவும் அமைக்கப்படும் என.